எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் அதில் வருகின்ற நன்மை தீமைகளை ஆராய்ந்து பார்த்து அந்த செயலை தொடங்குதல் வேண்டும். அவ்வாறு ஆராய்ந்து பார்த்ததற்கு பிறகு தொடங்கியதற்கு பிறகும் அதில் இருந்து எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நாம் பின்வாங்கக்கூடாது. விரைந்து அந்த செயலை இன்பம் தருமாறு முடித்தல் வேண்டும் என்கின்ற வள்ளுவரின் நல் சிந்தனையோடு இன்றைய வகுப்பை நாம் தொடங்குவோம். அன்பார்ந்த மாணவ மாணவியரே, உங்களுக்கு முதற்கண் என் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் நிலையாமை என்னும் அதிகாரத்தில் மூன்று குறட்பாக்களை பார்க்க இருக்கிறோம். நிலையாமை, ஆம், இந்த பூமியில் வருகின்ற உயிர்கள் அனைத்தும் நிலைத்து நிற்பதில்லை. அனைத்திற்கும் ஒரு கால வெளி உண்டு. மில்கி வே என்று அழைக்கப்படுகின்ற அந்த பால் வீதியில் கூட இருக்கின்ற கோள்களுக்கும் ஒரு கால அளவு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மனிதனின் வாழ்நாள் மிகவும் குறுகியது, மிக மிக குறுகியது. அவ்வாறு குறுகிய நாட்களில் வாழ்கின்ற மனிதன் எவ்வாறு செயல்களை புரிய வேண்டும், அவன் எப்படி வாழ வேண்டும்? நிலையான தன்மையை கொண்ட இந்த உடல் உடலில் நம் உயிர் நிலைத்திருக்கும் பொழுது நாம் என்றும் நிலைக்கக்கூடிய செயல்களை எல்லாம் செய்து முடிக்க வேண்டும். அதுவே நம் வாழ்நாளினுடைய பயன்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். நிலையாமை என்ற அதிகாரத்தில் முதல் குறட்பா நமக்கு இடம்பெற்று இருப்பதில் முதல் குறட்பா, நா செற்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். மனிதன் வாழ்நாட்களில் பலவிதமான செயல்களை புரிகிறோம் புரிகிறான். அறிந்தோ அறியாமலோ அவற்றுள் நன்மை தருவதும் தீமை தருவதும் அடங்கிவிடுகிறது. ஆகவே நல்ல வினைகளை செய்வதற்கு அவன் கால நேரம் பார்த்தல் கூடாது. ஏனென்றால் நம் நேரம் எப்பொழுது காலாவதியாகும் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே இந்த நாக்கு அடைத்து விக்குள் வந்து உயிருக்கு இறுதி வந்து சேர்வதற்கு முன்பாக நல்ல செயல்களை நீ மக்களுக்கு செய்தல் வேண்டும் என்கிறார் வள்ளுவர். நாச்செற்று, நாக்கு அடைத்து, நாக்கு தள்ளி என்று சாதாரண வழக்கில் கூறுவார்கள். விக்குள் மேல் அந்த இறுதி மூச்சு நிற்கின்ற போது என்று அந்த நாக்கானது தொங்கி விக்குள் வந்து உயிர் போகும். அதற்குள் நாச்செற்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இந்த மேற்சென்று என்கின்ற சீரை நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். யாராவது செய்தால் நாம் செய்யலாம் என்பதல்ல, யாராவது கேட்டால் நாம் உதவி கொடுக்கலாம் என்பது அல்ல. நாமாகவே மேற்சென்று எவரெல்லாம் துன்பத்தில் இருக்கின்றார்களோ, எவருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகின்றதோ அந்த உதவி உன்னால் செய்ய முடிந்தால் நீயாக சென்று செய்தல் வேண்டும். அது உனக்கும் எதிர்வருகின்ற உன் வம்சத்தாருக்கும் அது பயனை தரும் என்று கூறுகிறார் வள்ளுவர்.
நாச்செற்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். ஆகவே மாணவர்களே, நாம் ஒருவருக்கு ஒரு நன்மையை செய்தால் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும், நான் ஏன் செய்ய வேண்டும் என்று பலரும் எண்ணுகிறோம். நன்றி செய்வதை எவ்வாறு? ஒரு தென்னை மரம் இருக்கிறது, அந்த தென்னை மரத்திற்கு நீர் ஊற்றுகின்றோம். செடியாக இருக்கும் போது, தென்னம் பிள்ளையாக இருக்கின்ற போது நீர் ஊற்றி வளர்க்கிறோம், வளர்கிறது. ஆண்டு கணக்கில் அது நமக்கு பலன் தருவதில்லை. ஆனால் என்றோ நாம் நீர் ஊற்றியதற்கு வருடங்கள் கழித்து அது மேலிருந்து இளநீராக தேங்காயாக அது நமக்கு திருப்பி தருகிறது. ஆகவே நல்வினை என்பது செய்வதை நமக்கு என்ன கிடைக்கும் என்று எண்ணாமல் நாம் செய்து வந்தால் அது நமக்கு பின்னர் பலனளிக்கும், நமக்கோ நம் சந்ததிக்கோ அது வாழ வைக்கும் என்கிறார் வள்ளுவர். நிலையாமை. இந்த அதிகாரத்தில் நாம் முதல் குறளை பார்த்தோம். நா செற்று விக்குள் மேல் வாரா முன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். அடுத்ததாக வள்ளுவர் அற்புதமான ஒரு குறளை படைத்துள்ளார். நிருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இந்த உலகம் அப்படியாகத்தான் இருக்கிறது. ஆதி நாட்களில் இருந்து திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில், பாரதி வாழ்ந்த காலத்தில், கவி பேரரசர் கம்பர் வாழ்ந்த காலத்தில் எல்லாம் உலகம் இருந்திருக்கிறது. ஆனால் உலகில் அவர்கள் செயல் புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த செயல்களின் மூலமாக நாம் இப்பொழுது அவர்களின் பெயரை உச்சரிக்கவோ கேட்கவோ இருக்கின்றோம். ஆனால் இந்த மண்ணில் வந்த மனிதர்கள் அனைவரும் தொடர்ந்து இருந்திருக்கிறார்களா உடலாலும் உள்ளத்தாலும்? இல்லையே. ஏனென்றால் இந்த உலகின் சிறப்பே அதுதான். ஆதி நாளில் இருந்து வந்த மனிதர்கள் யாரும் நிலைத்து நிற்கவில்லை உளரால் என்று இருப்பதே இதன் சிறப்பு என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் உளனொருவன், அன்று தோன்றிய மனிதன் யாரும் இன்று வரை உடலால் இந்த உலகில் நிலைத்திருக்கவில்லை என்னும் பெருமை உடையதடா இந்த உலகம் என்று அழகாக குறிப்பிடுகிறார். இந்த நிலையாமை என்கின்ற அதிகாரமே, இந்த உடல் நிலைக்காது, அழிந்து போய்விடும். அது அழிவதற்குள் நம் பெயர் நிலைக்கும்படியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய குறள் நம் உலகில் உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானது. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல என்று ஏளனமாக சொல்கிறார் வள்ளுவர். இந்த உலகில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது உயிருடன், உடலால், உள்ளத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு சனமாக, ஒவ்வொரு நிமிடமாக, ஒவ்வொரு மணித்துளியாக என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து வாழ்க்கையை அனுபவித்து வாழ்கிறோமா என்றால் இல்லை. நாளை என்ன நடக்குமோ, கொரோனா நம்மையும் தொற்றி விடுமோ, பள்ளி திறப்பார்களா திறக்க மாட்டார்களா, ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்வோமா என்று எதிர்வரும் நாட்களில் என்ன நடக்குமோ என்கின்ற அச்சத்திலும், நேற்று இவ்வாறு நடந்து விட்டதே என்கின்ற பயத்திலுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த நொடி என்பதை வாழ தவறுகிறோம். அதை தான் சொல்கிறார், ஒரு பொழுதும் வாழ்வது அறியார். ஒவ்வொரு மணித்துளியையும் உணர்ந்து அனுபவித்து வாழ்கின்ற தன்மையை அறியாதவர்கள் மனங்களில் கோடிக்கணக்கான எண்ணங்கள் வந்து அலைமோதுகின்றன. புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். நாம் இங்கு அனைவரும் வாழ முயற்சித்துக் கொண்டே இருக்கிறோமே தவிர வாழவே இல்லை என்பதைத்தான் இக்குறட்பாவில் அழகுற விளக்கியுள்ளார் வள்ளுவர். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. இந்த மனம் என்பது நாம நினைத்தாலோ நினைக்காவிட்டாலோ தொடர்ந்து எண்ணங்களை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கின்றது. சும்மா இருக்கிறோம், நாம இன்னைக்கு வாய் பேசாம இருக்கிறோம் அப்படின்னா நாம பேசாம இருக்கிறோம், ஆனா நம்ம உள்ளத்துல எண்ணம் உற்பத்தியாகாம இருக்குதோ? நம்ம அனுமதி கேட்டா வருது, அது பாட்டுக்கு பலவிதமான எண்ணங்களை தோற்றுவிக்கின்றது. சும்மா இருக்கும் சுகம் காண்பது எக்காலம் என்று ஒரு சித்தர் பாடினார். சும்மா இருப்பது என்றால் வாய் பேசாமல் இருப்பதல்ல, மனதில் எண்ணங்கள் அற்று இருப்பதுதான் சும்மா இருப்பது. அந்த எண்ணங்கள் அற்று இருக்கின்ற தன்மையை ஒருவன் அடைந்து விட்டால் அவன்தான் புத்தன். தன்னை உணர்வதற்கான ஒரு வழிமுறைகள். அவ்வாறு அல்லாத மனிதர்களாம், தன்னை உணராத மனிதர்கள் எல்லாம் தங்கள் வாழ்க்கையில் வாழ முயற்சித்துக் கொண்டிருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் வாழ்வது எப்படி என்று அறிய மாட்டார்கள் என்பதைத்தான் வள்ளுவர் இக்குறட்பாவில் விளக்கியுள்ளார். ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. மாணவர்களே, நிலையாமை அதிகாரத்திலிருந்து நாம் மூன்று முத்தான குறட்பாக்களை பார்த்தோம். அடுத்ததாக துறவு என்ற அதிகாரத்தை வைத்திருக்கிறார். இந்த உலகம் நிலைத்து நிற்காதது. இந்த நிலைத்து இந்த உலகம் நிலைத்து நிற்பதாக இருந்தாலும் மனித வாழ்க்கை நிலையில்லாதது. இந்த நிலையில்லாத வாழ்க்கையில் மனிதன் தான் ஏன் படைக்கப்பட்டான் என்பதை உணர்வதற்கு, உணர்ந்து செல்வதற்கு அவன் துறவு என்கின்ற நெறியை கையாண்டான். துறவு, துறந்து செல்வது துறவு. அனைத்தையும் விற்று துறந்து செல்வதுதான் துறவு. அந்த துறவு என்கின்ற அதிகாரத்தில் நமக்கு இரண்டு குறட்பாக்கள் பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. முதல் குறட்பா மிக அற்புதமான ஒரு குறட்பா. இதற்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு.
துறந்து விட வேண்டும். அனைத்து பற்றுகளில் இருந்தும் நாம் விடுபட வேண்டும். இந்த துறந்து விடுதல் என்பதை இந்த துறவு என்கின்ற அதிகாரத்தில் நமக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த குரட்பாவை இரண்டு உதடுகள் கூட ஒன்று சேராமல் துறந்து விடுகின்ற தன்மையில் படைத்திருக்கிறார் வள்ளுவர். பாருங்கள், நன்றாக கவனியுங்கள். இந்த குரட்பா நான் உச்சரிக்கும் பொழுது இரண்டு உதடுகள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டாது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். பகர எழுத்தும் மகர எழுத்தும் ஒரு குரட்பாவில் வரவில்லை என்றால் உதடுகள் ஒட்டாது. இது மிகச்சிறப்பான ஒரு தன்மை. எதிலிருந்தெல்லாம் ஒரு மனிதன் நீங்கி இருக்கின்றானோ அதனால் வருகின்ற துன்பங்களில் இருந்தும் அவன் நீங்கி இருக்கின்றான் என்பதே இதன் பொருள். சிறுவயதில் நாம் பல பொம்மைகளை வைத்து விளையாடி இருக்கின்றோம். அந்த பொம்மை நம்மை விட்டு நீங்கிவிட்டால் ஒரே துன்பம். ஆசை ஆசையாக வீட்டில் ஒரு நாய் வளர்க்கின்றோம். அந்த நாய்க்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் ஒரே துன்பம். நாய் வளர்க்காமல் இருந்தால், பொம்மை வாங்காமல் இருந்தால் அந்த பொருள்களினால் நேர்கின்ற துன்பம் நமக்கு வருமா? மாணவ மாணவியரே, இன்று நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு பொருள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது, நான் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செயல்களுக்கு உதவுகின்ற இந்த தொலைபேசி. இது பலவிதமான துன்பத்திற்கும் உருவாகிறது. ஆகவே நாம் கவனமுடன் நன்மை தருகின்ற வழியில் இதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும். இந்த பொருள்களினால், இந்த தொலைபேசியால் நிறைய துன்பப்பட்டு சிறைச்சாலைகளிலும் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொண்ட மனிதர்களும் இந்த பூமியில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். எந்த பொருள்களிலிருந்து ஒரு மனிதன் விலகி இருக்கின்றானோ அந்த பொருள்களினால் வருகின்ற துன்பங்களிலிருந்தும் அவன் விலகி இருக்கின்றான். அந்த பொருள் இல்லையே என்பது நமக்கு ஒரு துன்பம். அந்த பொருள் வந்துச்சுன்னா அதனால வருகின்ற பல துன்பங்களிலிருந்து நாம் விடுபட்டு இருக்கின்றோம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்பதுதான் இக்குரட்பாவின் முதல் நெறி. துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். ஒருவன் எந்த எந்த பொருள்களில் இருந்து விலகி இருக்கின்றானோ அந்த பொருள்களினால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்தும் விலகி இருக்கின்றான். எவ்வளவு அற்புதமான குரட்பா! வாழ்க்கையில் நாம் பின்பற்றுதல் வேண்டும். அதற்கு பிறகு எதற்கு துறவு? ஏன் துறவு? ஏன் துறக்க வேண்டும்? உங்க உங்களுக்கு தெரியும், துறவிகள்னா பட்டினத்தார் மிகப்பெரிய துறவி. அவ்வளவு சொத்துக்கள் இருந்த பொழுது கூட துறந்து செல்கின்றார். அனைத்தையும் விடுகின்றார், அனைத்தையும் விடுகின்றார், வழியில் செல்கின்றார். கொஞ்சம் களைப்பு வருகிறது, அந்த வயல் வெளியில் இருக்கின்ற வரப்பில் தலை வைத்து படுக்கின்றார். இரண்டு பெண்கள் நீர்பிடிக்கச் செல்கிறார்கள். பெரிய துறவியாமா, எல்லாத்தையும் துறந்துட்டாராமா, பாரு தலையண சுகத்தை துறக்க முடியல, இவரெல்லாம் துறவி என்று கேலி செய்கிறார்கள். அவர் அப்பொழுது அதையும் விட்டு விடுகிறார். அதற்கு பிறகு பசிக்கிறது, உணவுக்காக பிச்சை தட்டை எடுத்து திருவோடு எடுத்து கேட்கிறார். பெரிய துறவி, இந்த திருவோடு இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னு சொல்லும் போது அந்த திருவோட்டையும் விடுகிறார். அனைத்திலிருந்தும் விடுபடுவதுதான் வாழ்க்கைங்கிறார். இந்த துறவு என்பது ஏன்? தன்னை படைத்தவனினுடைய மூலத்தை உணர வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற உயர்ந்த நெறிமுறையே துறவு. எங்கே கடவுள், யார் கடவுள் என்று கடவுளை தேடி அடைவதற்கான வழி. புத்தன் சித்தார்த்தனாக இருந்தான், அரசன் அவன். அவன் ஏவலுக்கு ஆயிரம் பணியாட்கள், அழகான ஒரு அரண்மனை, மனைவி, அற்புதமான குழந்தை என்று இத்தனை வசதிகள் இருந்தும் அவன் இந்த மனிதர்களுக்கு நேர்கின்ற துன்பத்திற்கான மூலம் என்ன, ஏன் இவ்வாறு துன்பம் நடக்கின்றது, நாம் எதற்காக படைக்கப்பட்டோம் என்கின்ற கேள்வி உந்தி எழுப்ப அவன் நாற்பதனாயிரம் மைல்களுக்கு அப்பால் சென்று துறவு இருந்து புத்தகயா என்கின்ற கையா என்கின்ற இடத்தில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றான். தனக்குள் இருந்து அந்த உண்மையை உணர பெற்றான். துறவு என்பது படைத்தது எது என்கின்ற மூலத்தை அடைவதற்கான கேள்வி. கடவுளை நாம் வெளியில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். கடவுள் என்பது நமக்குள் இருப்பது, கடந்து உள்ளே செல் என்கின்ற தன்மையில்தான் கடவுள் என்ற பதமே உருவானது, சொல்லே உருவானது. கட உள், உள்ளே கட, உனக்குள் ஆழ்ந்து பார்த்தால் ஆண்டவன் தெரிவான் என்பதுதான் புத்த நெறி. ஏன் கடவுளை, ஏன் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும்? மிக அற்புதமாக சொல்கிறார். மேற்கூறிய அந்த துறவு நீங்கி இருப்பதற்கு இரண்டு உதடுகள் ஒட்டவே இல்லை. ஆனால் இதில் ஒவ்வொரு சீரிலும் உதடுகள் ஒட்டும். இந்த இரண்டு வேறுபட்ட தன்மையில் கொண்ட இரண்டு குரட்பாக்களை நமக்கு பாடமாக வைத்துள்ளார். பற்றுக பற்றற்றான் பற்றினே அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த விடற்கு என்கின்ற சீரை தவிர அனைத்து சீர்களிலும் உதடுகள் ஒற்றும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. விருப்பு வெறுப்புகளை கடந்தவன் யார் என்றால் இறைவன். அந்த இறைவனின் திருவடிகளை நாம் பற்றுதல் வேண்டும், நாம் வணங்கி பின்பற்றுதல் வேண்டும். எதற்கு வணங்கி பின்ப? அவனே பற்றுகளை விட்டவன், அவனை நாம் ஏன் பற்ற வேண்டும்? பற்ற வேண்டாம் என்பதுதானே துறவு கேள்வி வரும் உங்களுக்கு. அந்த பற்று வேண்டாம் என்று விடுவதற்கு அவன் மனது வைக்க வேண்டும். அவன் மனது வைக்க வேண்டும் என்றால் அவனை நீங்கள் பற்றித்தான் ஆக வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்றுகள் அதாவது விருப்பு வெறுப்பு நீங்கிய இறைவனின் திருவடி பாதங்களை நீங்கள் தொழுதல் வேண்டும். ஏன் தொழுதல் வேண்டும்?
அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த பற்றுகளிலிருந்து நீங்கி, ஐயோ இது என் பொம்மை, ஐயோ இது என் வீடு, ஐயோ இது என் வண்டி என்று இந்த பொருள் மயக்கங்களில் சிக்கி இருக்கின்றவரை ஒரு மனிதன் உண்மையை உணர்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே இந்த பொருள் தன்மையிலிருந்து நீங்கி இருப்பதற்குண்டான வழிமுறைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் பற்றுகளிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய ஆண்டவனின் திருவடிகளை நீங்கள் பணிதல் வேண்டும். அவ்வாறு பணிந்தால் நீங்கள் பற்றுகளிலிருந்து விடுபட்டு விட்டு விடுதலையாகி நிம்மதியாக வாழ்வீர்கள் என்று கூறுகிறார் வள்ளுவர். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. மாணவ கண்மணிகளே, நாம் இன்று ஐந்து குறட்பாக்களை மிகச்சிறப்பாக கற்று உணர்ந்து கொண்டோம். திருக்குறளை மனப்பாடம் செய்வதோ அதில் முழுமையான மதிப்பெண்கள் பெறுவது மட்டுமோ சிறப்பு ஆகிவிடாது. குறள் நெறியில் வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்கள். இதை உங்கள் வாழ்வியல் அனுபவத்தில் கொண்டு வந்து சிறக்கச் செய்வீர்கள். இந்த மண்ணில் நிலைத்திருக்கக்கூடிய புகழினை பெறுமாறு உங்கள் செயல்கள் அமையும் என்ற நம்பிக்கையில் இன்றைய வகுப்பை நிறைவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு ஆசிரியன். பிறிதொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.